சாப்பிட மாட்டேன் சார் சரியா. நைட்லனா ரெண்டு லோடு.
அழுவாத, என்னம்மா?
அப்பா தான் சார், அம்மா கிடையாது. நான் சின்ன தம்பி ஆடுல மட்டும் தான் வேலை செஞ்சேன். பொள்ளாச்சியில தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
ம்
திருப்பரங்குன்றம் ஏரியா, எங்கள் ஏரியா திருப்பரங்குன்றம் சரவண அழகப்பன் நகர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம் ம் ம்
அங்கே சரவணாஸ்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரி, நான் 4 வருஷம் கடை ஓப்பன் வேலை பார்த்தப்ப சின்ன தம்பி ஆடு அப்பா சின்ன தம்பி வாங்குவாங்க.
ம்
அதை பார்த்தோன்னா சரி அப்பா, எனக்கு அப்பா அம்மா கிடையாது, எனக்கு அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான். அண்ணாலாம் கோயம்புத்தூர்ல செட்டில் ஆகிட்டாங்க. சரி, நம்மளுக்கு ஒரு லைஃப் வேணுமே அப்பாவுக்கு அப்புறம். அது பேசின போது எங்கள் மாமியார் தான் வந்தாங்க.
ம்
வந்துட்டு இந்த மாதிரி மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து
இறந்துட்டாரா?
7 லட்சம்
என் தாய் மாமன் மேலே இருந்தாங்க சார். அதான்
ம் ம்
அப்பாவோட சொந்தம். எனக்கு என்னன்னா அம்மா இறந்துட்டாங்க, நம்மளுக்கு அடுத்து அப்பா வயசானவங்க அப்படின்னு தான் சார் நம்ம அவங்களும் எதுவும் சொல்லலை சார்.
ஆன்லைனில் பார்க்குறேன்னு சொல்லிட்டாப்புல. ஆன்லைனில் பார்க்குறாப்புல.
எங்கள் மாமியார் சொன்னாங்க, ஆன்லைனில் பார்க்குறோம் நாங்கள், எங்கள் பையன் ஆன்லைனில் பார்க்குறாப்புல, மாதம் 30,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க.
ம்
இப்படி பேசாதீங்கம்மா, அவ்வளோதான்.
இல்ல ரெண்டு கோர்ட்ல கேஸ் இருக்கும் போதே நீங்க வந்து பிரச்சனை பண்றீங்க.
ஒரு தாய் இல்லாத பிள்ளைய பேசாதீங்கம்மா. நியாயமா வந்து கேட்டேன், நியாயமா எல்லாம் வந்து கேட்கும் போது 2 லட்சத்தை கையெழுத்து போட்டு போன்னு சொல்லல.
இந்த உன் மாதிரி
உங்க பிள்ளை மேல சத்தியம் பண்ணுங்க, உங்க பிள்ளை மேல சத்தியம் பண்ணுங்க,
நீ பேசாம ஆமா, நீ வாமா.
அதை நான் நல்லா இருக்கிறான் தானே.
அவ்வளவுதான் சொல்லுவேன்.
சங்கர நாளைக்கு எஸ்பி ஆஃபீஸ்
ஆ
உங்க பிள்ளை மேல சத்தியம் பண்ணுங்க.
போயிட்டு ஐஜி ஆஃபீஸ் ஆர்டிஓ ஐஜி ஆஃபீஸ் போயிட்டு அஸ்ராக சாரை பார்த்துட்டு நான் என்ன
நான் 2 லட்சம் 2 லட்சம் போட்டு கையெழுத்து போட்டு போன்னு சொல்லலாமா?
எங்கே வேணாலும் நீ பாரு.
யாருன்னு பார்த்துக்கலாம்.
அப்ப வாழ்க்கைன்னா உங்களுக்கு அப்படி சும்மா தர்றான்னு சொன்னா ஒரு
இங்க பாருப்பா.
வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ண சம்மன் கொடுக்காம
வாழ்க்கைன்னா சும்மாவாமா?
ஐயோ, பிரச்சனை என்னப்பா?
இல்ல, வீட்டுக்கு வந்து சம்மன். உங்க பேர் என்ன சார்?
ஒரு
பேர் என்ன உங்க பேரு?
யோ, சொல்றத காலங்க.
வாழ்க்கைன்னா உங்களுக்கு சும்மாவாம்மா? அத்தனை தங்கம் போட்டதெல்லாம் மறந்து போச்சு.
உங்க பேர் என்ன சார்? பேர் என்ன உங்க பேரு?
உன் பேர் என்ன?
உங்க பேர் என்ன?
கோர்ட்ல கேஸ போட்டு எங்களுக்கு வன்கொடுமை பண்ணவங்க எல்லாம் போட்டிருக்காங்க.
வேணாம்லாம் சொல்லல.
இரு இருமா,
வன்கொடுமை பண்ணிட்டவங்க
ம் போட்டோ ஏடு ஏடு, நல்லா ஏடு.
அவங்களும் ஒரு பொண்ணா இருந்துட்டு இப்படி போய் சொல்றாங்க பாருங்க.
இதான் தொழில் போட்டிருக்கு. வந்தவங்களை போட்டோ எடுக்கிறது, இது பண்ணுறது. அம்மா, யார் என்னது?
உங்க பேர் என்ன? நீங்க எந்த ஸ்டேஷனு? பேர் என்ன? எந்த ஸ்டேஷனு?
யாரா?
எந்த ஸ்டேஷன் நீங்க? எந்த ஸ்டேஷன் நீங்க?
நீ யார்? உன் பேர் என்ன?
நீங்க யார் சார் என் வீட்டுல வந்து பிரச்சனை பண்றீங்க?
நாங்க
பிரச்சனை பண்றது
அது இதில் போடு, அது சிஎம் சொல்ல போடு,
என்ன சார் பண்ணணும்?
என்னது?
பார்த்துக்கலாம். சிஎம் சொல்ல போடு.
சரி சரி, ரைட்டு. இது என்ன பண்ணுறது? இது என்ன அட்ரஸ் இது?
அவங்களாம் யார் சார்? கூட இருந்தவங்களா அவங்களாம் யாரு?
118.
அப்படிங்க எல்லாரும் எல்லாரும் வந்து பிரச்சனை பண்ணிட்டு கலவரம் பண்ணிட்டு கொலை மிரட்டல் கொடுப்பீங்க.
யாரு? நாங்க
நாங்க மட்டும் ஐயா சாமின்னு உங்களுக்கு கும்பிட்டுட்டு இருக்கணும்.
நானும் சிஎம்ட்ட சொல்லிட்டு தான் சிஎம் உங்களுக்கு மாதிரி எனக்கும் தெரியும்.
நீங்க வாங்க, நீங்க எந்த கோர்ட்டுக்கு போறீங்க, எங்க போறீங்கன்னு நான் பாத்துக்கிறேன்.
என் நியாயத்தை கேட்பாங்க,
வாங்க,
சிஎம் எங்களுக்கும் தெரியும் தம்பி,
அநியாயத்தை கேட்க மாட்டாங்க.
எல்லாருக்கும் தான் தெரியும் சிஎம்.
எல்லாருக்கும் தெரியும்.
நியாயத்தை கேட்பாங்க, நியாயத்தை கேட்பாங்க, அநியாயத்தை
வாயை கொடுக்காதீங்க.
வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்றீங்க,
கேட்க மாட்டாங்க.
இப்படி பேசுறது
கொலை மிரட்டல் கொடுக்குறீங்களா?
இந்த நியாயமா தானே வந்து கேட்டோம்.
கொலை பண்ணிட்டோன்னு கொலை மிரட்டல் நியாயமா?
இல்ல
நியாயமா? ஆமா, கொலை மிரட்டல்.
கோர்ட்ல என்னன்னா?
அம்மா, நீங்க பேசுறது உங்க வீடியோல ரெக்கார்ட் ஆகும்.
இல்ல எல்லாம் உண்டு. வீட்டுக்கு வந்து
சரிங்களா? நான் சொல்றதுல உங்க வீடியோ ரெக்கார்ட் ஆகும்.
ஏங்க ஏங்க.
வீடியோ எடுத்துங்க.
உங்களுக்கு தான் லேடிஸ் இருக்கு.
வாங்க.
எங்க எனக்குன்னா என்னைய பார்த்தாலும் உங்களுக்கு லேடிஸ் அது தெரியல.
மீனாட்சி மில்ல வந்து பொய்ய சொல்லி, மீனாட்சி அம்மன் கோயில வந்து பொய்ய சொல்லி 1000 தங்கம் போட்டு.
உன்னையெல்லாம் இந்த பாவம் சும்மாவே விடாது.
இல்ல
என் வயிறு எரியற மாதிரி நீ எரிஞ்சுதான் போவ, நீ எரிஞ்சுதான் போவ. போ, போ, நல்லாவே இருக்க மாட்டே நீ. சத்தியமா சொல்றேன், நீ போ. நல்லாவே இருக்க.
ஏய் இல்லம்மா, இங்க வாமா.
வாங்கப்பா, இந்த கோயில்ல அள்ளி வச்சு போ. அவருக்கு பிறந்திருக்கு பாருங்க. என் வயிறு, என் வயிறு, என் வயிறு, என் வயிறு எரியுது. ஐ நல்லா இருப்பானா? ஐ பிள்ளை பிறந்திருக்கு நல்லா இருக்குமா? அந்த மீனாட்சி, அந்த மீனாட்சி, அந்த மடப்புரத்து காளி, அந்த மீனாட்சி, அந்த மீனாட்சி, அந்த மீனாட்சி, அந்த மீனாட்சி, அந்த மீனாட்சி தாயி, அவளுக்கு பிள்ளை பிறந்திருக்கு பாருங்க.
உள்ள போறது நல்லா இருக்கும். கோயிலுக்கு நல்லா.
கோழியை கொடுக்கட்டும், கோழியை கொடுக்கட்டும். வா.
என் பேர் பிரியா, நான் மதுரையிலேருந்து வரேன். இங்கே காட்டுமன்னார் கோயிலில் தான் என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. எங்கள் வீட்டுக்கார் பேர் வந்து சிவகுமார். அவரையும் எங்களையும் என்னையும் என் புருஷனையும் வாழ விடாமல் என் கொழுந்தனார் அருண்ங்கிறவங்க பிடிச்சி வெளியே தள்ளி அவரை அடித்து உடச்சி என்னையும் பிடிச்சி வெளியே தள்ளி சொத்துக்காக எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நீங்கள் தான் ஒரு நியாயமாக எனக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இல்லாத வீட்டு பிள்ளைய ஏமாற்றி இப்படி பண்ணி இப்படி அடித்து விரட்டுறாங்க. இதுக்கு நீங்கள் தான் ஒரு நியாயத்தை சொல்லணும். ஆக நாங்கள் வந்து வீட்டுக்கு முன்னாடி உட்காந்துருக்கோம். நானும் எங்கள் அப்பாவும் உட்காந்துருக்கோம். கதவை திறக்க மாட்டேங்கிறாங்க சார். இங்கே பாருங்க, வீட்டை பூட்டிட்டு உள்ளக்க விட கூட மாட்டேங்கிறாங்க. கொடுத்துருக்கோம் சார், அதுக்கும் வர மாட்டேங்கிறாங்க. கோர்ட்டில் கேஸ் கொடுத்துருக்கோம், அதுக்கும் வர எதுக்குமே வேணும்னு சொல்லலை, வாழ வேணான்னு சொல்ல, எதுவுமே சொல்லாமல் அப்படியே இருக்காங்க சார். எந்த பதிலுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க சார்.
உங்களுக்கு மேரேஜ் எத்தனை வருஷம் ஆகுது?
4 வருஷம் ஆகுது சார்.
உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு அது சொல்லுங்க.
அவங்க பிஇ முடிச்சிருக்கேன்னு சொல்லி ஆன்லைனில் பார்க்குறேன்னு சொல்லி மேரேஜ் பண்ணாங்க சார். ஆனால் வந்து பிஇ முடிச்சிருக்காங்க, ஆன்லைன்லலாம் எந்த ஒர்க்கும் பண்ணல, வீட்டில் தான் சார் இருக்காங்க. அவர் கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்காங்க, மனநிலை கொஞ்சம் பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்காங்க. அது தெரியாமல் தான் எனக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க சார்.
அது எப்போ தெரிய வந்தது உங்களுக்கு?
எனக்கு மேரேஜ் ஆகி ஒரு 10 நாள் கழிச்சு தான் தெரிய வந்துச்சு.
தெரிஞ்சு நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்களா, ஏற்றுக்கிட்டீங்களா?
நான் அது பரவாயில்ல, நம்ம கல்யாணம் ஆகி இந்த மாதிரி வந்தால் என்ன பண்ணனு வாழலான்னு தான் சார் நான் ஆசைப்படுறேன். அதுக்கு அருண்குமார் என் கொழுந்தனார் சுத்தமாக விடவே அடிச்சு 2-3 டைம் வந்தாலுமே அடிச்சு வெளியே வரட்டாங்க. எனக்கு யாரை கேட்டாலும் சிஎம் தெரியும், நான் பெரிய பெரிய ஆளை வச்சிருக்கேன், உன்னால என்ன முடியும்னு கேட்குறாங்க. நீங்கள் தான் சார் இதுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல தீர்வு காணணும். நீ கையெழுத்து போட்டு போ, 2 லட்சம் தரோம், நீ கையெழுத்து போட்டு போ அப்படிங்கிறாங்க சார். அதுக்கப்புறம் நான் அவர் ஹாஸ்பிட்டல், கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டல்லாம் போய் 10 நாள் இருந்து நான் அதுக்கப்புறம்லாம் இருக்க தான் சார் செஞ்சேன். அவங்களே எங்கள் அவர் அருண்குமார் ஐயா என் கொழுந்தனாரே சொல்கிறாங்க, அவர் ஏதாச்சும் பண்ணிட்டா கூட அதை வந்து நான் வந்து அவர் மனநிலை பாதிச்சவர், அதனால வந்து நான் கேஸை வாபஸ் வாங்கிடுவேன், இல்லை நீ ஏதாச்சும் செஞ்சா கூட என் மனநல பாதிச்சவரை இவங்க பண்ணிட்டாங்கன்னு சொல்லிடுவேன், நீ என்னையவே இருக்க விடாம பயமுறுத்தி அடித்து வெளியே வரட்டி விடுறாங்க சார்.